இந்திய கடல் அலைகள் அடியில் மறைந்துள்ள ஒரு புதிரான கதை, பல நூற்றாண்டுகளாக கற்பனைகளையும் அடையாளங்களையும் சிக்கல்களையும் ஆக்கபூர்வமாக கட்டமைத்து வந்துள்ளது. லெமூரியா என்ற தொலைந்த கண்டம், தமிழர்களின் தொடக்கத்தை சுமக்கும் பண்டைய நிலம் என்று கூறப்படுகிறது. இது ஒரு அற்புதமான நாகரிகத்தின் பிறப்பிடமா அல்லது ஆழமான அரசியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்டுக்கதையா? லெமோரியா கண்டத்தின் கதை தமிழ்நாடு மக்கள் மனங்களில் இன்றும் விளங்குவது எப்படி? இது எதற்காக இவ்வளவு முக்கியம்? இதற்கான பயனாளிகள் யார்? இப்போது காலம் வரை இது ஏன் தொடர்கிறது? இந்த லெமூரியாவின் முடிச்சுகளை அவிழ்க்க தயாராகுங்கள். ஒரு தொலைந்த நிலத்தின் மர்மம் எவ்வாறு உண்மைக்கும் கற்பனைக்கும் இடையே மோதலாக மாறியது என்பதைக் காண்பதற்கு. ராபர்ட் கால்டுவெல் தமிழை ஒரு தாழ்ந்த மொழியாக சித்தரித்ததால், தாய்மொழி அறிஞர்கள் மத்தியில் அது ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தியது. அவர்கள் ஒரு நேர்மறையான மற்றும் பேரினவாத தமிழ் அடையாளத்தை உருவாக்க முயன்றனர். கால்டுவெல்லின் கதையால் திராவிடர்கள் மீது சுமத்தப்பட்ட இன தாழ்வு பிம்பத்தை அகற்றுவதே அவர்களின் குறிக்கோளாக இருந்தது. இந்த முயற்சியில் பிரிட்டிஷ் விலங்கியல் நிபுணர் பிலிப் லூட்லி ஸ்க்லேட்டரால் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கில் முன்மொழியப்பட்ட லெமுரியா கண்டம் இழந்த கோட்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்த கோட்பாடு மடகாஸ்கரிலிருந்து இந்தியா மற்றும் சுமத்ரா வரை பரவியிருக்கும் லெமுரியா என்ற ஒரு பரந்த கண்டத்தின் இருப்பை முன்வைத்தது. இது இறுதியில் இந்தியப் பெருங்கடலுக்கு அடியில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. ஆப்பிரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களில் உள்ள ஒற்றுமைகளை விளக்க ஸ்க்லேட்டர் இந்த கோட்பாட்டை பயன்படுத்தினார். லெமூரியாவின் கோட்பாடு, ஆரிய படையெடுப்பு கோட்பாட்டைப் போலவே, இனவாத சித்தாந்தங்களை வலுப்படுத்த இயற்கை அறிவியலின் கருத்துகளை பயன்படுத்துவதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு ஆம் ஆண்டில், ஃப்ரெடெரிக் ஏங்கெல்ஸ் இந்த புவியியல் ஊகங்களில் மார்க்சியக் கண்ணோட்டத்தை இணைத்து லெமூரியன் கற்பனையை மேலும் பரப்பினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பதுகளில் தியோசோபிகல் சொசைட்டியின் இணை நிறுவனர் ஹெலினா பெட்ரோவ்னா பிளாவட்ஸ்கி, லெமுரியா என்ற கருத்தை அமானுஷ்ய வட்டங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் மேம்பட்ட நாகரீகங்கள், கலை, அறிவியல் மற்றும் கணித அறிவை லெமூரியர்களுக்கு காரணம் கூறினார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டில் தியோசாபிகல் சொசைட்டியின் தலைமையகத்தை இந்தியாவின் மெட்ராசுக்கு இடமாற்றம் செய்த பிளாவட்ஸ்கி, கர்ம பரிணாமம் என்ற தனது விளக்கத்துடன், இனவெறியின் ஒரு மாய வடிவத்தை உருவாக்க, நடைமுறையில் இருந்த இந்தோ ஆரிய இனவியலை கலக்கினார். அனைத்து இனங்களும் ஒரே மூதாதையரிடம் இருந்து தோன்றியதாகவும், ஆரியர்கள் மற்ற இனங்களை விட உயர்ந்தவர்கள் என்றும் அவர் முன்வைத்தார். லெமூரியாவின் முன்னோடியாக வெள்ளை ஐரோப்பியர்களின் புராண இல்லமான அட்லாண்டிஸை தியோசோபிகல் கதை நிலைநிறுத்தியது. இருப்பினும், பார்வையாளர்களைப் பொறுத்து இந்த விவரங்கள் மூலோபாய ரீதியாக சரிசெய்யப்பட்டன. தெற்காசியர்களுக்கு அட்லாண்டிஸ் தவிர்க்கப்பட்டது, மேலும் லெமூரியா கடலில் இழந்த நாகரீகத்தின் பண்டைய தமிழ் கதைகளில் பின்னப்பட்டது.
தியோசாபிகல் சொசைட்டி ஆரம்பத்தில் கிறிஸ்தவ மிஷனரிகளையும் அவர்களின் மதமாற்ற முயற்சிகளையும் கடுமையாக எதிர்த்தது. இந்து மதம் வெள்ளையர்களின் அசல் மதம் என்று கூறுவதற்கு ஆரிய இனக் கோட்பாட்டை பயன்படுத்தினர். தாழ்த்தப்பட்ட திராவிட இனத்தவர்களுடன் வெள்ளை ஆரியர்கள் இணைந்ததன் விளைவுதான் நவீன இந்துக்கள் என்று அவர்கள் மேலும் வாதிட்டனர். இருப்பினும், அவர்கள் இப்போது திராவிடர்களுக்கு லெமூரியாவில் வேர்களைக் கொண்ட அவர்களின் சொந்த புகழ்பெற்ற கடந்த காலத்தை வழங்கினர். இந்த புனையப்பட்ட வரலாறு ஒரு காலத்தில் தியோசோபிஸ்டுகளால் பிரபலப்படுத்தப்பட்டது. இது இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனித்துவ நிர்வாகிகளால் பயன்படுத்தப்படும் அதிகாரப்பூர்வ கையேடுகளில் வழிவகுத்தது. இந்திய சிவில் சர்வீஸில் அதிகாரியான சார்லஸ் டி. மக்லீன், லெமூரியாவை தமிழர்களின் தோற்றம் என்று முன்மொழிந்தார். மூக்கின் அளவின் அடிப்படையில் இந்தியர்களை இன ரீதியாக வகைப்படுத்தியதற்காக அறியப்பட்ட லார்ட் ரிஸ்லி கூட, லெமூரியன் கோட்பாட்டை மேற்கோள் காட்டினார். இருப்பினும் சில சந்தேகங்கள் எழுந்தன. பூர்வீகத் தமிழறிஞர்கள் இந்த கண்டம் நீரில் மூழ்கிய கட்டுக்கதையை தங்கள் முன்னோர்களின் தொட்டிலாக ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் அதை பண்டைய தமிழ் இலக்கியங்களுடன் இணைத்தனர், இது ஏராளமான தமிழ் நகரங்களை மூழ்கடித்த ஒரு பிரளயத்தை விவரிக்கிறது. எம். எஸ். பூர்ணலிங்கம் பிள்ளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு தனது A Primer of Tamil Literature என்ற நூலில், தமிழர்கள் கடலுக்கு அடியில் மூழ்கிய பண்டைய நிலமான தமிழாகம் அல்லது லெமூரியாவில் இருந்து தோன்றியதாக குறிப்பிட்டுள்ளார். இது தமிழ் இலக்கியம் மற்றும் மேற்கத்திய புவியியல் ஆராய்ச்சி ஆகியவற்றால் ஆதரிக்கப்படுவதாக அவர் கூறினார். லார்ட் ரிஸ்லியின் பணியை ஆதாரமாக மேற்கோள் காட்டினார். இந்தியர்களை அவர்களின் உடல் அம்சங்களின் அடிப்படையில் இன ரீதியாக வகைப்படுத்திய ரிஸ்லி, திராவிடர்களை ஆரிய இந்தியர்களிலிருந்து வேறுபட்டவர்கள் என்று விவரித்தார். அவர் அவர்களின் உயரம், கருமையான தோல், நீண்ட தலைகள், அகன்ற மூக்கு மற்றும் நீண்ட முன்கைகள் ஆகியவற்றைக் குறிப்பிட்டார். அவர்கள் இந்தியாவின் அசல் குடிமக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகக் கூறினார். அவர் இதை விவிலிய பெருவெள்ளம் மற்றும் லெமுரியா என்ற நீரில் மூழ்கிய கண்டத்தின் புவியியல் கோட்பாட்டுடன் கலக்கினார். விவிலியக் கதைகள் மற்றும் புவியியல் ஊகங்களுடன் ரிஸ்லியின் இனவெறி வகைப்பாடுகளின் இந்த இணைவு, அறிவியல் ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையாக படிப்படியாக தமிழர் உள்ளத்தில் ஊடுருவியது. இனம் மற்றும் வரலாறு பற்றிய ஐரோப்பிய கருத்துக்களுடன் பின்னிப்பிணைந்த லெமூரியன் கற்பனையானது தமிழர்களுக்கு புனையப்பட்டதாக இருந்தாலும் சரித்திரத்தையும் இன அடையாளத்தையும் புதியதாக வழங்கியது. இந்திய கிறிஸ்தவ தமிழ் அறிஞரான தேவநேய பவர்தர், லெமூரியன் கோட்பாட்டை கால்டுவெல்லின் தந்திரமான அந்நிய பிராமணர்கள் தமிழர்களை அடிபணியச் செய்யும் சதி கோட்பாட்டுடன் இணைத்து இந்த கதையை மேலும் மேம்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு தனது படைப்பில், அந்நிய பிராமணர்களால் லெமூரியன் வம்சாவளியைச் சேர்ந்த மிகவும் வளர்ந்த செம்மொழியான தமிழை அடக்கியதைக் குறித்து அவர் புலம்பினார். கன்னியாகுமரியில் உள்ள தமிழ்நாடு மாநில அரசின் அருங்காட்சியகத்தில் லெமூரியா குமரி கண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது சித்தரிக்கும் கண்காட்சியில் லெமூரியன் தொன்மத்தின் நிலைத்தன்மை தெளிவாக உள்ளது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் புவியியலாளர்களால் துண்டிக்கப்பட்ட போதிலும், பல பல்கலைக்கழக பாடப்புத்தகங்கள் மற்றும் கல்வித்தாள்களில் லெமுரியா ஒரு உண்மை யதார்த்தமாக தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு தமிழகக் கல்வி அமைச்சர் கே இ செங்கோட்டையன், திராவிடர்களின் லெமூரிய வம்சாவளியை ஒரு ஜேசுட் அறிஞர் நிரூபித்ததாக சட்டமன்றத்தில் கூட அறிவித்தார். திராவிட நாகரிகம் லெமூரியாவிலிருந்து தென்னிந்தியாவிற்கும், பின்னர் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவிற்கும், இறுதியில் டைக்ரிஸ் மற்றும் யூப்ரடீஸ், ரோம் மற்றும் அதற்கு அப்பால் பரவியது என்று அவர் கூறினார். தமிழக அரசின் ஆதரவுடன் பாண்டிச்சேரி மொழியியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனம் நடத்திய கருத்தரங்கில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுக் கட்டுரை, தமிழக கல்வி நிறுவனங்களில் லெமூரியாவின் பிடியை எடுத்துக்காட்டுகிறது. இந்த கட்டுரை லெமூரிய நாகரிகத்தை அனைத்து மனித கலாச்சாரங்களுக்கும் ஆணிவேராக முன்வைத்தது மற்றும் லெமூரியாவை கண்டுபிடிக்க தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியை தொடங்க இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்தியது. தென்னிந்திய பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரான கே பி அரவாணன், திராவிடர்களுக்கும் ஆப்பிரிக்கர்களுக்கும் இடையே இனத் தொடர்பை ஏற்படுத்த லெமூரியன் கோட்பாட்டை பயன்படுத்துகிறார். அவர் ஒரு பொதுவான இன தோற்றம் மற்றும் இந்தியப் பெருங்கடலில் இரு கண்டங்களை இணைக்கும் தரைப்பாலம் இருப்பதை பரிந்துரைத்தார். லெமூரியாவின் கதை வசீகரமாக இருந்தாலும், உண்மையைக் காட்டிலும் புனைவுலகில் உறுதியாக நிற்கிறது. நவீன புவியியல் நீண்ட காலமாக இந்த புராண இழந்த கண்டத்தின் இருப்பை நிராகரித்து, கோட்பாடு அறிவியல் அடிப்படை இல்லை என்பதை நிரூபிக்கிறது. இது இருந்தபோதிலும், லெமூரியாவின் கட்டுக்கதை தொடர்கிறது, இது கலாச்சார மற்றும் கல்விசார் கதைகளில் பின்னிப்பிணைந்துள்ளது, அடையாளத்தை உருவாக்குவதற்கும், வாக்கு வங்கி அரசியலுக்கான அரசியல் நோக்கங்களுக்கான கருவியாக மட்டுமே உள்ளது.
வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.